திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 101, மதுரை காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி 3. வேதங்களை பற்றிய சிந்தனையில் வேதங்களின் அங்கங்களை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். வேதத்தின் 6 அங்கங்களில் சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ் என்று 3 அங்கங்களை பற்றி இதுவரை பார்த்தோம். இனி நான்காவதாக நிருக்தம் என்ற அங்கம். அர்த்தத்தை உணராத வேத உச்சாரணத்திற்கு பூர்ண பலம் இல்லை. எனவே யாஸ்க முனிவரால் 13 அத்தியாயங்கள் கொண்ட நிருக்தம் என்று ஒரு சாஸ்திரம் செய்யப்பட்டது. வைதிக பதார்த்தத்தை விளக்க அத்தியாயங்கள் 5 கொண்ட ஓர் நிகண்டுவும் அவராலேயே இயற்றப்பட்டது. வேதங்களின் சொல் பொருள்களை உணர்த்துவது நிருக்தம். தமிழில் அதை நிகண்டு என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வார்த்தையும் இந்த தாதுவிலிருந்து வந்தது என்று எழுத்து எழுத்தாக பிரித்து ஒவ்வொரு எழுத்துக்கும் பொருள் சொல்வது நிருக்த சாஸ்திரம். எனவே இது வேதத்திற்கு காது என்ற அங்கமாக திகழ்கின்றது. நிருக்தம் என்பது வேதத்துக்கு அகராதி. அகராதி என்பது கோசம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லப்படும். அமரகோசம் என்று பிரசித்தமான அகராதி இருக்கின்றது. வேத புருஷனுக்கு ஸ்ரோத்ரஸ்தானம், அதாவது காது. ஏனென்றால் வேதத்தில் உள்ள அரிய வார்த்தைகளுக்கு இன்னென்ன அர்த்தம் என்று அது சொல்கின்றது. ஏன் இந்த பதம் இங்கே உபயோகப்படுத்தப்பட்டது என்பதை காரணத்துடன் சொல்கின்றது. வேத நிகண்டுவில் ஒவ்வொரு பதத்திற்கும் அது இப்படி உண்டாயிற்று என்று காரணம் சொல்லப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக ஹிருதயம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. அது எப்படி வந்தது என்றால் வேதமே அதன் காரணத்தை சொல்லியிருக்கின்றது. ஹிருதி அயம், ஹிருதயத்தில் அவன் இருக்கின்றான் என்பது இதனுடைய அர்த்தம். ஹிருத் என்பது பௌதிகமான ஹிருதயத்துக்கு பெயர். ஆனால் அயம் என்று அதில் அந்த ஹிருதயத்தில் இருக்கின்ற ஈஸ்வரனையும் சேர்த்து சொல்வதால் அதன் ஆத்மிகமான முக்கியத்துவம் பெறப்படுகின்றது. எனவே ஹிருதயத்தில், அதாவது உயிரில், உயிருக்கு உயிராக பரமேஸ்வரன் இருப்பதால் அதற்கு ஹிருதயம் என்று பெயர் வந்தது. இப்படி ஒவ்வொரு பதத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. அதை ஆராய்வது நிருக்தம். சம்ஸ்கிருதத்தில் எல்லா பதங்களுக்கும் தாது உண்டு. தாதுவை மூலம் அல்லது வேர்ச்சொல் என்று தமிழில் சொல்வார்கள். சம்ஸ்கிருதத்தில்தான் பெயர் சொல்லுக்கும் கூட இன்ன கிரியையால் இப்படி பெயர் வந்தது என்று தாது காட்ட முடிகின்றது. எனவே அர்த்தம் தெரிந்தால்தான் ஒரு பாஷையை கேட்டு பிரயோஜனம். அர்த்தம் தெரியாமல் கேட்டும் இருந்தால் அது கேளாமல் இருப்பதற்கு சமம்தான். அதனால்தான் நிருக்தத்தை வேத புருஷனுக்கு காது என்று பெயர். இனி ஐந்தாவதாக இருக்கின்ற அங்கம் ஜோதிஷம் என்ற அங்கம். வேதத்தில் சொல்லப்படுகின்ற கர்மங்கள் செய்வதற்குரிய கால விசேஷங்களை உணர்த்துவது ஜோதிஷம். இது வேத புருஷனுக்கு நேத்திரஸ்தானமாக கருதப்படுகின்றது. தொலைவில் இருக்கின்ற பொருட்களை கண்ணால் பார்த்து தெரிந்து கொள்கின்றோம். அதே போன்று காலத்தால் தொலைவில் உள்ள, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு பின்னால் என்று இறந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் இருக்கின்ற கிரக நிலைகளை தெரிந்து கொள்ள ஜோதிஷ சாஸ்திரம்தான் உதவுகின்றது. எனவே இந்த சாஸ்திரம் வேத புருஷனின் கண் என்று சொல்லப்படுகின்றது. ஜோதிஷத்துக்கு நயனம் என்ற ஒரு பெயரும் உண்டு. நய என்றால் அழைத்து கொண்டு போவது. எனவே வேதங்களில் சொல்லப்படுகின்ற கர்மாக்களை செய்வதற்கான காலத்தை நிர்ணயம் செய்து அந்த செயலுக்கு நம்மை அழைத்துச் செல்கின்ற கண்ணாக இருப்பது ஜோதிஷமே. ஜோதிஷ சாஸ்திரத்தில் சித்தாந்த ஸ்கந்தம், ஹோரா ஸ்கந்தம், சம்ஹிதா ஸ்கந்தம் என்று 3 ஸ்கந்தங்கள் இருப்பதால் இதனை ஸ்கந்தத்ரயாத்மகம் என்று சொல்வதும் உண்டு. கர்கர், நாரதர், பராசரர் முதலான பல ரிஷிகள் பல ஜோதிஷ சம்ஹிதைகளை செய்திருக்கின்றார்கள். சூரியன் அசுரதச்சனாகிய மயனுக்கு ஜோதிஷ உபதேசம் பண்ணினதாக ஒரு கிரந்தம் இருக்கின்றது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். இப்படி தேவர்களும் ரிஷிகளும் இயற்றிய பல ஜோதிஷ கிரந்தங்கள் இருக்கின்றன. மனிதர்கள் செய்த கிரந்தங்களும் பல இருக்கின்றன. கிரகங்கள், நட்சத்திரங்கள், திதி ஆகியன இப்படி இப்படி இருந்தால் அந்த சமயத்தில் செய்யும் கர்மாக்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள் உண்டாகின்றன என்று ஜோதிஷம் கூறுகின்றது. வைதிக கர்மாக்களை செய்வதற்குரிய அனுகூலமான காலங்களை நிர்ணயிப்பதற்காகவே வேதாங்கமான ஜோதிஷம் ஏற்பட்டது. இதில் கிரக சஞ்சாரம் முதலானவைகளை கணிப்பதற்காக கணக்கு பண்ண வேண்டியிருந்ததால் கணிதமும் நிறைய சேர்ந்திருக்கின்றது இந்த ஜோதிஷ சாஸ்திரத்தில். யாகம் பண்ணும் இடமான யக்ஞவேதி, சயனம் என்பதான யக்ஞபூமி அமைப்பு ஆகியவற்றுக்கு நிர்ணய அளவுகள் உண்டு. அந்த அளவுப்படி அமைத்து யக்ஞம் பண்ணினால்தான் பலன் உண்டு. அதனால் யக்ஞவேதிகளின் அளவுகளை தீர்மானமாக கணக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதாயிற்று. இந்த ரீதியிலும் வேதத்துக்கு துணை அங்கமாக கணிதம் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. ஜோதிஷத்தில் 3 ஸ்கந்தங்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். வேதத்தின் ஆறாவது அங்கமாக இருக்கும் கல்பசாஸ்திரத்துக்கு ஜோதிஷத்தின் உதவி பெருமளவு தேவைப்படுகின்றது. கல்பசாஸ்திரத்தில் சுல்பசூத்திரங்கள் என்று ஒரு பாகம் இருக்கின்றது. இந்த சுல்பசூத்திரங்களில் யக்ஞங்களை பற்றி சொல்லும் பொழுது யக்ஞம் செய்ய வேண்டிய சாலையில் யக்ஞ வேதி எப்படி கட்ட வேண்டும் என்பன போன்றவற்றுக்கு அளவு முறைகளை திட்டவட்டமாக சொல்லியிருக்கின்றது. இந்த யக்ஞ பூமி அமைப்புகளுக்கு சயனம் என்று பெயர். கருடன் போன்ற ஆக்கிருதியில், அதாவது வடிவத்தில் ஒரு சயனம், இன்னும் இப்படி பல ஆக்கிருதிகளில் சயனங்கள் அமைப்பதை பற்றி சொல்லும் பொழுது செங்கல் சூளை போடும் விதம், இத்தனை அளவுள்ள இத்தனை செங்கல்கள் அடுக்கினால் இந்த ஆக்கிருதியுள்ள சயனம் வரும் என்ற கணக்குகள் சுல்பசாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதற்கு சித்தாந்த ஸ்கந்தத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டால்தான் முடியும். ரேகா கணிதம், குட்டகம், அங்கபாதம் என்றெல்லாம் பல வகை கணக்குகள் நம் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றன. சுமாராக 900 வருடங்களுக்கு முன் பாஸ்கராச்சாரியார் என்று பெரிய கணித சித்தாந்தி ஒருவர் இருந்தார். அவர் தன் மகள் லீலாவதி விஷயத்தில் விதியை வென்றுவிடலாம் என்று புத்திசாலித்தனமாக நினைத்து, ஆனால் அதை வெல்ல முடியாமல் போகிவிடுகின்றது. அது ஒரு தனி கதை. அப்படி தன் மகள் விஷயத்தில் விதியை வெல்ல முடியாமல் போய்விடுகின்றது. அவரே பிற்காலத்தில் கணித சாஸ்திர விஷயமாக ஒரு கிரந்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். தமது புத்திரியின் பெயராகிய லீலாவதி என்னும் பெயரையே அந்த புஸ்தகத்துக்கு வைத்தார். தம் புத்திரி லீலாவதியை கணிதத்தில் பண்டிதை ஆக்கி அவள் பெயரிலேயே தம் புஸ்தகத்தை எழுதினார். அதில் வியக்த கணிதம், பீஜ கணிதம் முதலிய பலவகை கணிதங்கள் இருக்கின்றன. லீலாவதி கணக்குகள் கதை மாதிரியும் விடுகதை மாதிரியும் கவிதை மாதிரியும் சுவாரஸ்யமாக இருக்கும். கிரகஸ்திதிகள், கிரகங்களின் கதிகள் முதலியவற்றை நிர்ணயிப்பதற்கு உபயோகமாக சித்தாந்த சிரோமணி என்ற ஒரு கிரந்தத்தையும் பாஸ்கராச்சாரியார் எழுதியிருக்கின்றார். பிராச்சீன லேகமாலை என்னும் பழைய சாசனங்களின் தொகுப்பான புஸ்தகத்தில் உள்ள ஒரு சாசனத்தால் பூர்வ காலத்தில் பாஸ்கராச்சாரியாருடைய கிரந்தங்களை பிரச்சாரப்படுத்துவதற்காக கூர்ஜர தேசமான குஜராத்தில் இருந்த சிங்கணன் எனும் அரசன் மானியம் விட்டிருக்கின்றார் என்று தெரிய வருகின்றது. பாஸ்கராச்சாரியாருக்கு முன்பு, இன்றைக்கிலிருந்து சுமார் 1600 வருடங்களுக்கு முன்பு வராகமிகிரர் என்று ஒருவர், அவர் பிருகத் சம்ஹிதை, பிருகத் ஜாதகம் முதலிய பல கிரந்தங்களை செய்திருக்கின்றார். ஆரியபட்டர் என்பவர் ஆரியபட சித்தாந்தம் என்று ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கின்றார். இப்பொழுது வழங்கி வரும் வாக்கிய கணிதமானது ஆரியபட சித்தாந்தத்தை அனுசரித்தது என்று சொல்வார்கள். இவ்வளவு கணித சாஸ்திரங்களும் நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் என்பவைகளின் கதிகளை பற்றியும் ஸ்திதியை பற்றியும் சொல்பவைகள்.
ஜோதிஷ சாஸ்திரத்தில் சம்ஹிதாஸ்கந்தம் என்று ஒரு பிரிவு இருக்கின்றது. அது ஜலம் எங்கே ஓடுகின்றது, பூமிக்குள் நதி எங்கே போகின்றது, உள்ளே ஜலம் இருப்பதற்கு மேலே என்ன அடையாளமாகும் என்பவைகளை பற்றி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் வாசனா திரவியங்கள் செய்யும் விதம், வீடு கட்டும் அளவு, சகுன சாஸ்திரம், நிமித்த சாஸ்திரம் முதலான எல்லாம் இந்த சம்ஹிதையில் சொல்லப்பட்டிருக்கின்றன. மூன்று ஸ்கந்தங்களில் பொதுவாக கணிதத்தையும் கிரக கதிகளையும் சொல்வது சித்தாந்தம். தனித்தனியாக மனுஷனுடைய சுகதுக்க பலனை சொல்வது ஹோரா அல்லது ஜாதகம். மற்றவையெல்லாம் சம்ஹிதை என்று ஒருவாறு சொல்லலாம். இனி வேத புருஷனுக்கு ஆறாவது அங்கமான கல்பம். இது வேத புருஷனுக்கு கரம், கை என்று சொல்வார்கள். காரியங்களை செய்வதினால் கைகளுக்கு கரம் என்று பெயர். காரியத்தில் ஏவும் சாஸ்திரமே கல்பம். வேதத்தையும் சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம் முதலிய எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட பின்பு இவற்றால் ஏதாவது காரியம் செய்ய வேண்டும். அதற்குரிய மந்திரம், அதன் சரியான உச்சாரணம், அர்த்தம் முதலியவைகள் தெரிய வேண்டும். அந்த கர்மாக்களை செய்வதற்கு பல திரவியங்கள் வேண்டும். அவற்றை நடத்த வீடு வேண்டும். அந்த வீட்டுக்கு வாஸ்து லட்சணம் வேண்டும். பின்பு அந்த கர்மாக்களின் பலனை ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ண வேண்டும். இவைகளை பற்றிய விஷயங்களை சொல்வதுதான் கல்பம். வேதத்தை அத்தியனம் பண்ணி அதில் உள்ள அக்ஷரங்களை பற்றி சிக்ஷையால் தெரிந்து கொண்டு இலக்கணத்தை வியாக்கரணத்தால் அறிந்து அதன் அளவு, அர்த்தம் என்பவற்றை சந்தஸ், நிருக்தம் இவற்றால் தெரிந்து கொண்டு ஜோதிஷத்தின் மூலம் கர்மாக்களை செய்யும் காலத்தை தெரிந்து கொள்வதின் பிரயோஜனம் என்ன என்றால் கல்பத்தில் சொல்லியுள்ள நல்ல கர்மாக்களை செய்வதே. எந்த கர்மாவை எப்படி பண்ணுவது, எந்த வர்ணத்தார் எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும், எந்தெந்த ஆசிரமத்தார் எதை எதை செய்ய வேண்டும் என்பவைகளையும், எந்த கர்மாவுக்கு எந்த மந்திரம், திரவியம், தேவதை என்பவைகளையும், யக்ஞங்களில் எத்தனை ரித்விக்குகளை வைக்க வேண்டும், எந்த விதமான பாத்திரங்களை உபயோகப்படுத்த வேண்டும் என்பவைகளையும், இவை போன்ற மற்றவைகளையும் சொல்வது கல்பம். நாம் சடங்கு என்று சொல்வதையெல்லாம் கல்பமே வகுத்து கொடுக்கின்றது. ஷட் அங்கம் என்பதை சடங்கு என்று ஆயிற்று. அல்லது வேதத்தின் ஆறாவது அங்கம் சஷ்டாங்கம் கல்பம். எனவே அந்த சஷ்டாங்கமே சடங்கு என்று ஆகியிருக்கலாம். கல்பசாஸ்திரத்தை அநேக ரிஷிகள் செய்திருக்கின்றார்கள். தட்சிணத்தில் வெகுவாக பின்பற்றப்படும் கிருஷ்ண யஜுர் வேதத்திற்கு ஆபஸ்தம்பர், போதாயனர், வைகானசர், சத்யாஷாடர், பாரத்வாஜர், அக்னிவேசர் என்னும் 6 பேர்கள் கல்பசூத்திரங்கள் செய்திருக்கின்றார்கள். ரிக்வேதத்திற்கு ஆஸ்வலாயனர் செய்ததே அதிகம் வழக்கத்தில் இருக்கின்றது.
சாங்காயனர் என்பவரும் செய்திருக்கின்றார். சுக்ல யஜுர்வேதத்திற்கு காத்தியாயனர் கல்பசூத்திரம் செய்திருக்கின்றார். சாமவேதத்தில் கௌதம சாகைக்கு லாட்யாயனரும், ராணாயனீய சாகைக்கு திராஹ்யாயனரும், தலவகார சாகைக்கு ஜைமினியும் சூத்திரம் செய்திருக்கின்றார்கள். கல்பத்தில் ஒவ்வொரு சாக்கைக்கும் கிருஹ்ய சூத்திரம் என்றும் ஸ்ரௌத சூத்திரம் என்றும் இரண்டு வகை உண்டு. ஸ்ருதி எனப்படும் வேதத்திலேயே பூர்ணமாக வருகின்ற யக்ஞம் முதலானவை ஸ்ரௌத்தம் என்பவை. இவை விரிவாகச் செய்ய வேண்டிய பெரிய காரியங்கள் ஆகும். கிரகத்தில் வீட்டில் இல்லாமல் வெளியே பெரிசாக யாகசாலை போட்டுக்கொண்டு செய்யப்படுபவை. இதனால்தான் கிரகத்திலேயே பண்ணப்பட்ட மற்ற சின்ன வைதிக கர்மாக்களுக்கு கிருஹ்யம் என்றே பெயர் வந்துவிட்டது. கர்ப்பம் உண்டாவது முதல் தேகம் அக்னிக்கு ஹோமம் பண்ணப்படும் தகனக்கிரியை வரையில் செய்யப்படுகின்ற 40 கிரியைகளை இவ்விரு சூத்திரங்களும் சொல்லும். தகனக்கிரியையும் ஒரு வகையான ஹோமம்தான். அந்தியேஷ்டி, அதாவது கடைசி வேள்வி என்று சொல்வார்கள். இந்த இஷ்டியில் வேள்வியில் தேகமே திரவியமாக அக்னியில் ஹோமம் செய்யப்படுகின்றது. அக்னிஹோத்திரத்தை ஆதாரமாக கொண்டு பண்ணும் 7 ஹவிர் யக்ஞம், 7 சோம யக்ஞம், 7 பாக யக்ஞங்கள் என்பதாக மொத்தம் 21 யக்ஞங்களை பிராமணன் பண்ண வேண்டும். இவற்றில் 7 ஹவிர் யக்ஞமும் 7 சோம யக்ஞங்களும் கிருஹ்ய சூத்திரத்தில் வராது. இந்த 14 ஸ்ரௌத சூத்திரத்தில் வருவன. இவற்றையும் சேர்த்தே ஒருவன் செய்ய வேண்டிய 40 கர்மாக்கள் உள்ளன. இவற்றை 40 சம்ஸ்காரம் என்பார்கள். சம்ஸ்காரம் என்றால் தூய்மைப்படுத்துவது என்று பொருள். எனவே வீட்டில் செய்வது அக்னிஹோத்திரம், யாகசாலை போட்டுக்கொண்டு செய்வது யக்ஞம். பெரிய யாகங்களை ஸ்ரௌத சூத்திரம் சொல்லும். 40 சம்ஸ்காரங்களும் 8 ஆத்ம குணங்களும் கல்பசூத்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த 40 சம்ஸ்காரங்களில் முன்பு சொன்ன 14 ஹவிர் யோம யக்ஞங்களை தவிர மிகுதியுள்ள 26ம் கிருஹ்ய சூத்திரத்தில் சொல்லப்படும். அதில் கர்ப்பாதானம், பும்சுவனம், சீமந்தம், ஜாதகர்மா, நாமகரணம், அன்னப்பிராசனம், சௌலம், உபநயனம், விவாகம், அந்தியேஷ்டி முதலியவைகள் சொல்லப்படுகின்றன. 8 ஆத்ம குணங்கள் என்பவை தயை, பொறுமை, அசூயை இல்லாமல் இருத்தல், சுத்தி, பிடிவாதமின்மை, மனம் குளிர்ந்திருத்தல், லோபமின்மை, நிராசை என்பவைகள். இவை எட்டும் சாமானிய தர்மங்களை சேர்ந்தவைகளே. அதாவது எல்லா மக்களும் கைக்கொள்ளப்பட வேண்டியவைகள். சயனம் என்று யாகசாலையில் பல கட்டுமான அமைப்புகள் சொல்லப்படுகின்றது. அவற்றினுடைய லட்சணங்கள் முதலியவைகளை சொல்லும் ஒரு பிரிவு கல்பத்தில் இருக்கின்றது. சுல்ப சூத்திரங்கள் சாமானிய சூத்திரங்கள் என்றும் விசேஷ சூத்திரங்கள் என்றும் இருவகைப்படும். காத்தியாயனர், போதாயனர், ஹிரண்யகேசர் ஆகியோர் சுல்ப சூத்திரம் செய்திருக்கின்றார்கள்.
ஆண்டபிள்ளை பிரயோகம் என்பது இப்பொழுது பிரச்சாரத்தில் இருந்து வருகின்றது. ஆண்டபிள்ளை என்பவர் திருப்பனந்தாளில் இருந்தவர். திருவிடைமருதூர் பிள்ளையாருக்கு ஆண்ட பிள்ளையார் என்பது பெயர். அந்த பெயர் இவருக்கு வைக்கப்பட்டது. அவருடைய பிரயோகத்தின்படி இப்பொழுது ஸ்ரௌத கர்மாக்கள் நடந்து வருகின்றன. கல்பசூத்திரம் செய்தவர்களான ஆபஸ்தம்பர், போதாயனர், ஆஸ்வலாயனர் முதலியவர்களில் திராஹ்யாயனர், காத்தியாயனர் நீங்கலாக மற்ற எல்லோரும் ஸ்ரௌத்த சூத்திரம், கிருஹ்ய சூத்திரம் என்ற இரண்டையும் செய்திருக்கின்றார்கள். அதோடு தர்மசூத்திரங்கள் என்றும் சில இருக்கின்றன. இவற்றில் மனிதன் தனி வாழ்விலும் வீட்டிலும் சமூகத்திலும் கடைபிடிக்க வேண்டிய நெறிகள் கூறப்பட்டிருக்கின்றன. இவற்றிலிருந்தே பிற்காலத்தில் தர்மசாஸ்திரங்கள் அபிவிருத்தியாகி இருக்கின்றன என்று சொல்கின்றார்கள். மனு, மிதாக்ஷரி முதலான அநேக நீதி சாஸ்திரங்களும் இவற்றிலிருந்து உண்டானவையே. ரிக்வேதத்தில் வசிஷ்டர், விஷ்ணு, கிருஷ்ணயஜுஸில் மனு, போதாயனர், ஆபஸ்தம்பர், ஹிரண்யகேசி, சாமத்தில் கௌதமர் ஆகியவர்களினுடைய தர்மசூத்திரங்கள் கிடைத்துள்ளன. அதர்வம் அனுஷ்டானத்தில் இல்லை, அதனால் அதன் கல்பசூத்திரங்களும் வழக்கில் இல்லை. ஒவ்வொரு சின்ன காரியத்தையும் சொல்லிக் கொடுப்பது கல்பம். வீடு கட்டுவதை பற்றி கூட கல்பசாஸ்திரத்தில் இருக்கின்றது. கிரக நிர்மாணம், வாஸ்து லட்சணம் என்றெல்லாம் அது விரிவாக பேசுகின்றது. கல்பம் என்பது 40 சம்ஸ்கார விஷயங்களை சொல்கின்றது என்று பார்த்தோம். இவற்றை தர்மசாஸ்திரங்களும் மிக விரிவாக பேசுகின்றன. எனவே 4 வேதங்களோடு சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்று 6 அங்கங்களை பற்றியும் ஓரளவு சிந்தித்திருக்கின்றோம். இனி வேதத்திற்கு உப அங்கங்கள் 4, அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.